சின்ன வீடாக இருந்த இந்த நடிகை முதல் மனைவியின் டார்ச்சர் தாங்காமல் மன அழுத்தத்திற்கு ஆளானார். அது மட்டுமல்ல, அரசியலில் சந்திரபாபு நாயுடுக்கும் இவருக்கும் தோன்றிய கருத்து வேறுபாடு இவரை பல கட்சிகளில் சேரத் தோன்றியது. கமல்ஹாசனுடன் இவர் ஜோடியாக நடித்தது மூன்று படங்கள் தான். ஆனால் கமல்ஹாசன் கொடுத்த டார்ச்சர் என்னை திருமணம் செய்து கொள் என்று டார்ச்சர் செய்தது, இந்த நடிகை மனமுடைய செய்தது, தெலுங்கில் பிரபல ஹீரோ ஒருவர் கொடுத்த டார்ச்சர் மற்றும் அரசியல்வாதிகள் அட்ஜஸ்ட்மெண்ட் அழைப்பு, ஸ்ரீதேவிக்கு போட்டியாக வந்து இவரை பத்திரிகைகளில் ஏடாகூடமாக எழுத வைத்து இவர் சினிமாவை முடக்க நினைத்தார். இவர் திரையரங்கம் நடத்தி வந்த திரையரங்கில் அந்த தொழிலாளர்களுக்கு இஎஸ்ஐ போனஸ் பணம் முப்பத்தி ஏழு லட்சம் ஏமாற்றியதாக இவர் மீது வழக்கு. இவர் பல அரசியல் கட்சிகளில் சேர்ந்தார். சொந்தமாக ஒரு கட்சியை தொடங்கி முன்னூறு இடங்களில் வேட்பாளர் நிறுத்தி அனைவரும் தோற்று போனார்கள். அதன் பிறகு தேர்தலில் பிரச்சாரம் செய்யும் போது விதிமீறல்கள் ஏற்பட்டு நீதிமன்ற வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆறு மாதம் சிறை தண்டனை என நீதிமன்றம் குற்றம் சுமத்தியது. மேல்முறையீடு செய்தபோது அதை தள்ளுபடியானது. அதற்கு தலைமறைவாக ஒரு வருடம் பதுங்கியிருந்தார். இந்த நடிகை யார்? வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அழகான தேவதையாக ரசிகர்கள் நெஞ்சத்தில் இடம் பிடித்த எவர்கிரீன் நாயகி ஜெயபிரதா. இவர் சலங்கை ஒளி படம் மூலம் தமிழ் ரசிகர்கள் மனதில் சிம்மாசனம் இட்டு ஆட்சி செய்தார். அந்த மௌனமான நேரம் பாடலில் ஒய்யாரமாக படுத்துக்கொண்டு கூந்தலை விரித்து டேப் ரெக்கார்டில் பாட்டு கேட்கும் வையாரம் ரசிகர்கள் அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட முடியாது. புகழின் உச்சியில் இருந்த ஜெயபிரதா அழகான நடிகை. அவங்களுக்கு என்ன ஜாலியா இருக்காங்க, சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்றுதான் ரசிகர்கள் நினைத்திருப்பார்கள். ஆனால் ஜெயபிரதாவின் வாழ்க்கையிலும் ஏமாற்றம், விரகதாபம், மன அழுத்தம், தற்கொலை முயற்சி, பிரபல நடிகை சின்ன வீடாக இருந்த சோகம், அரசியலில் ஏமாற்றம், சினிமா கம்பெனிகளில் இருந்து வந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அழைப்பு, இப்படி பல சோகங்களை சுமந்து கொண்டு புன்னகை பூவாக வலம் வந்து கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன? அவர் ஒரு சில பேட்டிகளில் அவரே கூறியிருந்தார். இன்று நான் அனுபவிக்கும் துன்பங்களுக்கெல்லாம் காரணம் நான் தான். திருமணம் என்ற பெயரில் சிலந்தை வலைக்குள் மாட்டிக்கொண்டேன். சொல்ல முடியாத அளவுக்கு சோகங்களை தாங்கி மனம் வெறுத்து விட்டது. கணவனே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு துணை போவார் என்று எண்ணவில்லை. இப்படியெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை என்று புலம்பி தள்ளி இருக்கிறார். இத்தனைக்கும் இவர் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என எல்லா மொழிகளிலும் உச்ச நிலைகளாக இருந்தவர். கமல்ஹாசனுடன் சலங்கை ஒளி படத்தில் நடிக்கும் போது தெலுங்கு பத்திரிகை இருவரையும் இணைத்து எழுதி தள்ளியது. நடிகை ஜெயபிரதா நடத்தி வந்த திரையரங்கில் பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கான இஎஸ்ஐ பணத்தை அரசு காப்பீட்டுக் கழகத்தில் செலுத்தவில்லை என தொழிலாளர்கள் புகார் அளித்தனர். இதையடுத்து அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் ஜெயபிரதாவுக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது. சினிமாவில் கொடிகட்டி பறந்த ஜெயபிரதா அடுத்தபடியாக அரசியலில் கால் பதித்த அவர் ராஜ்யசபா உறுப்பினராக பணியாற்றினார். அதன் பிறகு உத்தரப்பிரதேசத்தின் சமாஜ்வாடி கட்சியில் இணைந்தார். அதனைத் தொடர்ந்து ராம்பூர் மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொதுத் தேர்தலுக்கு முன்பு பாஜகவில் இணைந்த அவர் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ராம்பூர் மக்களவையில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பிறகு அரசியலில் இவரை காணவில்லை. மற்ற மொழிகளிலும் இவர் நடித்த திரைப்படங்கள் பல வெற்றிகளை கண்டன.
ஹிந்தியில் வெளியான சர்கம் என்ற திரைப்படத்தின் மூலம் குறுகிய காலத்தில் பாலிவுட்டில் ஒரு நடிகையாக தனக்கான இடத்தில் தக்க வைத்துக் கொண்டார். தயாரிப்பாளர் ஸ்ரீகாந்த் நகதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த தயாரிப்பாளருக்கு ஏற்கனவே சந்திரா என்றும் மனைவி உள்ளார். இருவருக்கும் மூன்று குழந்தைகளும் உள்ளனர். அப்போது ஜெயபிரதா இவருக்கு சின்ன வீடாக மாறி பெருமளவு சர்ச்சையை ஏற்படுத்தியது. தற்போது தயாரிப்பாளரின் முதல் மனைவி சந்திராவும் ஜெயபிரதாவை எப்படியாவது ஒழித்து கட்ட முடியாமல், இரண்டாவது மனைவி ஜெயபிரதாவை ஒழித்து கட்ட முடியாமல் திணறினர். அரசியலில் சந்திரபாபு நாயுடு ஜெயபிரதாவுக்கு கொடுத்த டார்ச்சர் கொஞ்ச நஞ்சமல்ல. அவருடைய மாமனார் என் டி ஆர் இவரை கட்சியில் சேர்ந்தார் என்ற ஒரே காரணம் மட்டுமல்லாமல் அழகாக இருக்கிறார், ரசிகர்கள் அவர் பின்னால் போய்விட கட்சியை உடைத்து விடுவார் என்று பயந்து கொண்டு ஜெயபிரதாவுக்கு அதிக டார்ச்சர் கொடுத்தார். பொதுவாக மாநிலத்தில் இருக்கும் அரசியல்வாதிகள் மத்தியில் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இடமிருந்து மாநிலத்திற்கு பணம் வர வேண்டும் என்றால் அதற்கு இங்கிருந்து ஒரு நடிகை அனுப்பி அவர்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வைப்பார்கள் என்பது சொல்லப்படாத விதி. இப்படி பேசி கேள்விப்பட்டிருக்கிறோம். அது உண்மையா என்பது அது எந்த அளவுக்கு எவ்வளவு உண்மை என்று தெரியாது. அப்படி சந்திரபாபு நாயுடு ஜெயபிரதாவை டெல்லிக்கு பல முறை அனுப்பியிருக்கிறார். இது ஜெயபிரதாவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் தான் தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து விலகினார் என்றும் செய்திகள் கசிந்தது. அடுத்து கமல்ஹாசனுடன் சிப்பிக்குள் முத்து, சலங்கை ஒலி போன்ற படங்களில் நடிக்கும் பொழுது கமல்ஹாசன் கொடுத்த டார்ச்சர் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மன்றாடி இருக்கிறார். பல இரவுகளில் போன் செய்து இவர் அழகை பற்றி புகழ்ந்து இவருடன் உரையாடி இருக்கிறார். அதனால் தான் தமிழில் நினைத்தாலே இனிக்கும் திரைப்படத்திற்காக சிங்கப்பூர் சென்றபோது அந்த படம் இயக்குனருக்கும் கமலுக்கும் நிறைய மோதல் வந்தது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கிசுகிசு வந்தது. சரி, ஹிந்திக்கு போவோம் என்று அங்கே சென்றார். இவருக்கு போட்டியாக ஸ்ரீதேவி அங்கு இருக்கும் ஜிதேந்திரா, அமிதாப் பச்சன் போன்ற முன்னணி நடிகர்களை கைக்குள் போட்டுக்கொண்டு ஜெயபிரதாவுக்கு இந்தி சரியாக வராது, அவர் தமிழ் தெலுங்கு பெண்களின் முகமாக இருக்கிறார் என்று பத்திரிகைகளில் எழுத வைத்து அவருடைய ஹிந்தி சினிமாவுக்கு பெரும் இடைஞ்சலாக இருந்தவர் ஸ்ரீதேவி. எட்டு படங்கள் மட்டுமே இந்த அழகான தேவதையால் அங்கு நடிக்க முடிந்தது. அடுத்து இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கிய நாற்பத்தேழு நாட்கள் படத்தை வெளிநாடுகளில் படமாக்கினார். அப்பொழுது சிரஞ்சீவி அவரும் ஆந்திராவை சேர்ந்தவர், இவரும் ஆந்திரா ராஜமுந்திரியை சேர்ந்தவர். எனவே தெலுங்கில் இவரிடம் பேசி சிரஞ்சீவி செம டார்ச்சர் கொடுத்தார் என்று பல பத்திரிகைகளில் அன்று எழுதி தள்ளியது. ஏனென்றால் அப்போது இருவரும் புதுமுகம். இதனால் ஒன்றும் சொல்ல முடியாது. டார்ச்சர் தாங்காமல் தவிர்த்தார் ஜெயபிரதா. இப்படி ஒரு தயாரிப்பாளருக்கு சின்ன வீடாக கமல்ஹாசனின் கல்யாண டார்ச்சர் தாங்க முடியாமல், சிரஞ்சீவியின் டார்ச்சர் தாங்க முடியாமல், ஸ்ரீதேவியின் தொழில் போட்டி தாங்க முடியாமல், சந்திரபாபு நாயுடுவின் அரசியல் போட்டி தாங்க முடியாமல் மன அழுத்தத்துக்கு ஆளான ஜெயபிரதா பல முறை தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறார். இப்பொழுது பிஜேபி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இந்த சமயத்திலாவது கட்சியில் இணைந்து மீண்டும் தன் அரசியல் வாழ்க்கையை புதுப்பிக்க கொள்வாரா ஜெயபிரதா என்பதுதான் இப்போதைய கேள்வி.
நடிகைகள் அழகாக இருந்துவிட்டால் அவர்களெல்லாம் வசதியும் வந்துவிடும், வாழ்க்கை வளமாக அமைந்துவிடும் என்று யாராவது நினைத்தால் நிச்சயம் உங்கள் நினைப்பை மாற்றிக் கொள்ளுங்கள். அழகான நடிகைகளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற அபாயம் காத்திருக்கிறது. அது அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, நடிகர்களாக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, அல்லது கட்டிய கணவனே கூட மனைவியை என்ற விபச்சாரத்தில் தள்ளும் அலங்கோலமும் நடந்து வருகிறது. எல்லாம் பணம் சம்பாதிக்கத்தான். எனவே ஜெயபிரதா நிறைய தவறுகள் செய்திருக்கலாம். திரையரங்கில் வேலை செய்தவர்களுக்கு இ எஸ் ஐ பணத்தை ஏமாற்றியிருக்கலாம். தேர்தலில் விதிமுறை மீறி நீதிமன்றத்தை அவமதித்திருக்கலாம். ஆனாலும் இந்த அழகான நடிகையை மறக்க முடியாது. எப்படியோ ஜெயபிரதா ஒரு அழகான நடிகை என்று மட்டும்தான் எல்லோருக்கும் தெரியும். அவரின் அழியாத பக்கங்கள் இன்னும் எத்தனையோ. அழகான அந்த நடிகை எத்தனை அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்து தப்பித்து வந்தாரோ. சரியான மன வாழ்க்கை அமையாமல் இரண்டாம் தாரமாக சின்ன வீடாக வாழ்ந்து தன் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டார். அவரின் கண்ணீர் கதை பரிதாபம்தான்.